சூப்பர் மொய்தீன், இந்த ஃபோர் சீஸை ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இந்த ஃபோர் சீஸோடு சேர்ந்து இன்னும் என்னென்ன ஸ்கில்ஸ் நம்மளுடைய லைஃப்பில் நாம் சக்சீடாக நம்மளுக்கு தேவைப்படுது?
அதாவது நம்ம லைஃப் ஸ்கில்ஸ்ன்னு சொல்கிறோம். இதை இதை வந்து நம்ம ஃப்ளிப்ஸ்ன்னு கூட சொல்லிக்கலாம். இதில் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி, லீடர்ஷிப், இனிஷியேட்டிவ், ப்ராடக்டிவிட்டி, அதுக்கப்புறம் சோஷியல் ஸ்கில்ஸ் இருக்குது. நான் Faheems Academy யில் சேர்றதுக்கு முன்னாடி எனக்கு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் சேர்ந்ததுக்கப்புறம் அவங்கள பற்றி நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே, தெரிஞ்சுக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக. அதாவது இப்போ வந்து ஒரு கிளாஸில் இருக்கோம், கிளாஸில் இருக்க எல்லாரும் எனக்கு தெரியும். ஆனால் என் கூட பழகுற ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் தான் எனக்கு புரியும். இப்போ வந்து நம்ம ஃப்ளிப்ஸ் பற்றி பேசுவோம். அதாவது கலாம் சாரோட ஃப்ளெக்சிபிலிட்டியை பார்த்து நான் நிறைய தடவை ஆச்சரியப்பட்டிருக்கேன். அவங்க அவங்களோட குடும்பம் வந்து ரொம்ப ஏழ்மையில் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சோடனே காலையில் அது எந்திரிச்சு ரொம்ப சீக்கிரம் அதிகாலையில் அவங்களோட சொந்தக்காரங்களோட சேர்ந்து செய்தித்தாள் விற்றாங்க. அந்த காசை வச்சு அவங்க படிப்பையும் பார்த்துக்கிட்டாங்க, குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டாங்க டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா. அடுத்து அவங்களோட காலேஜில் வந்து ரெண்டு விதமான சாப்பாடு இருந்துச்சு, அதாவது சைவம் அசைவம். அது என்னைய தெரிஞ்ச வரைக்கும் வந்து முஸ்லீம்களுக்கு அசைவம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு முஸ்லீமாக இருந்து கூட டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா வந்து அசைவத்தோட விலை அதிகம், சைவத்தோட விலை கம்மி அப்படின்னு சொல்லி அவங்க பணத்தை மிச்சப்படுத்தி சைவம் சாப்பிட்டாங்க. அவங்க வாழ்க்கை முழுவதும் சைவம் தான் சாப்பிட்டாங்க அந்த நேரத்துலேருந்து.